சிவசிவா. சிவனவன் என் சிந்தையில் நின்ற அதனால் அவனருளாலே அவன்தாள் வணங்கி. இப்பொழுது அவனருளாலே அவன்தாள் வணங்கி அந்த பகுதிக்கான பொருளை பார்ப்போம். இறைவனுடைய அருள் இல்லை என்றால் எப்பொழுதுமே நாம் அவரை அடைய முடியாது, சிந்திக்க முடியாது, அவர்கள் இன்னும் அவரை பற்றிய பெருமைகளை எல்லாம் கேட்க முடியாது. இப்பொழுது நமக்கு ஏதோ ஒரு அருள் இருந்ததன் காரணமாக எப்பொழுதும் நிலையாக நம்மில் இருக்கக்கூடிய சிவம் வெளிப்பட்டு அவருடைய அருளாலே அவருடைய தாளை வணங்கச் செய்திருக்கிறார். அந்த பேறு பெற்றிருக்கிறோம். இதுதான் இதற்கு பொருள். ஈர்த்தன்னை ஆட்கொண்ட எந்தை பெருமானே தானே வந்து என் உளம்புகுந்து அடியேற்கு அருள் செய்தேன்னா, உளம்புகுந்து என்றால் உள்ளத்திலே இருக்கக்கூடிய இறைவன் வெளிப்பட்டு பக்குவம் நோக்கி என்று பொருள். ஞானசம்பந்த பெருமான் சொல்கிறாரு, தோற்றங்காட்டி ஆட்கொண்டீர் திருத்தலைச்சங்காட்டில் கிற்றமை ஆட்கொண்டு கேளாது ஒழிவதும் உன் தன்மைகளோ. எல்லாம் ஆட்கொள்ளப்பட்டு இருக்கிறார்கள் அவர்கள்லாம். கணிதனை கணிந்தவரை கலைந்து ஆட்கொள்ளும் முனிதனை, அது ஞானசம்பந்தர் வாக்கு திருவெண்ணியூரில். அப்படியும் அந்நிறமும் அவ்வண்ணமும் அவனருளே கண்ணாக காணினல்லால் அப்பர் பெருமான் வாக்கு. அற்புத பழ ஆவணங்காட்டி அடியனாய் என்னை ஆளது கொண்ட கற்பகத்தை, இது சுந்தரமூர்த்தி சாமிகள். நிறைய வாக்குகள் இருக்கின்றன. இறைவனால் ஈர்த்து ஆட்கொள்ளப்படாமல் நாம் அவனுக்கு அடிமையாக முடியாது, ஆளாக முடியாது, அடி தொண்டனாக முடியாது. அதனால்தான் சிவன் அவன் என் சிந்தையில் நின்ற அதனால்தான் எப்பொழுதும் நீக்கமற இறைவன் நிற்கிறார், தன்னை வெளிப்படுத்தி காட்டுகிறார். நாம் உணர்கிறோம். கோமல் சேகர், வணக்கம்.